ஐபிஎல் டிக்கெட் நேற்று வந்து எல்லாருமே வந்து எப்படியாவது சென்னைக்கும் ஆர்சிபிக்கும் நடக்கிற மேட்சை நம்ம பார்த்துடணும். ஸோ தலை டோனி வந்து லாஸ்ட் ஐபிஎல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த ஐபிஎல் கண்டிப்பாக விளையாட மாட்டார். ஸோ அவர் தான் என்னதான் வந்து அதிகாரப்பூர்வமாக நான் விளையாடுவேன் விளையாடலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் கூட தலையோட கடைசி ஐபிஎல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து லாஸ்ட் ஐபிஎல்லே வந்து கால் வலி அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎல் முடிஞ்சதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு போனாப்ல. ஸோ கண்டிப்பாக இதுதான் வந்து தலையோட கடைசி ஐபிஎல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்க ஆர்வமாக இருக்கிற ஒரு ஐபிஎல்னா இந்த ஐபிஎல் தான். ஸோ இந்த ஐபிஎல் சீசனை எப்படியாவது நம்ம பார்த்தே ஆகணும், அதுவும் தலையை ஒரு தடவையாவது நேரில் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தலை டோனிக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நேற்று வந்து ஒம்போதரைக்கு ஐபிஎல் டிக்கெட் நாங்கள் விட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, எப்பாடி ஒம்போதரைக்கு ஐபிஎல் டிக்கெட் போட போகிறாங்க, எப்படியாவது புக் பண்ணிடலாம். அதுவும் போயிட்டு நம்ம சேப்பாக்கத்தில் லைன்ல நின்னெல்லாம் அடிச்சு பிடிச்சி டிக்கெட்டே வாங்க தேவையில்ல, ஈஸியாக பேடிஎம்ல விட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஆஹா, கூட்டத்திலே நிற்க தேவையில்ல, அழகாக நம்ம ஒம்போதரைக்கு பேடிஎம் ஓப்பன் பண்ணுறோம், ஈஸியாக வந்து டிக்கெட்டை புக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நாம் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று அப்படிங்கிறது கண்டிப்பாக நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து ஒம்போதரைக்கு எப்படியாவது பேடிஎம் ஓப்பன் பண்ணி டிக்கெட்டை புக் பண்ணிட்டு ஜாலியாக ஐபிஎல் பார்க்க போகிறோம். எப்போ எப்படியும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம புக் பண்ணி ஐபிஎல் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கனவு கண்டிருப்பாங்க. ஸோ அந்த கனவு நிறைவேறிச்சா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஸோ நிறைய பேர் வந்து ஈஸியாக புக் பண்ணலாம்னு நினச்ச ஒரு விஷயமே வந்து தோல்வியில் தான் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் வந்து அதிகாரப்பூர்வமாக ஒம்போதரை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதே சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒம்பது பத்துக்கே நாங்கள் டிக்கெட் விட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் ஒன்று அனுப்பி அவங்களோட வெப்சைட்டில் ஒம்பது பத்துக்கே டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ ஒம்போதரைக்கு யாரெல்லாம் அலாரம் வச்சு நைட்டே அலாரம் வச்சுட்டு ஒம்போதரைக்கு நம்ம மறந்துடக்கூடாது, நம்ம என்ன வேலையில் இருந்தாலும் நாம் வந்து மறந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க, இல்லை எங்கேயாவது ஒர்க்குக்கு போகிறவங்க, இல்லை வீட்டில் இருக்கவங்க கூட நாம் மறந்துடவே கூடாது, ஒம்போதரைக்கு அலாரத்தை வச்சு கரெக்டாக புக் பண்ணுற மாதிரி நினச்சவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான தோல்வி தான். ஸோ ஒம்பது பத்துக்கு ஆரம்பித்ததுனால நிறைய பேர் புக் பண்ணாமல் விட்டாங்க. ஸோ அதில் கொஞ்சம் பேரை கழிச்சு விட்டாங்க. ரெண்டாவது என்னாச்சு அப்படின்னா ஒம்பது பத்துக்கு உள்ளே போனவங்களோட நிலைமையும் கேள்விக்குறி தான். ஸோ அவங்களுக்கும் நாமத்தை போட்டாங்க. அது என்னாச்சு அப்படின்னா ஒம்பது பத்துக்கு உள்ளே போனவங்களுக்கு கூட நீங்கள் க்யூவில் இருக்கீங்க, முப்பத்தஞ்சாயிரம் பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க, நாற்பதாயிரம் பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க, ஒரு லட்சம் பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்கன்னு வரைக்கும் வந்துருச்சு. ஸோ இதை பார்த்தோன்னே என்னடா இது ஈஸியாக புக் பண்ணிடலாம் ஆன்லைனில் அப்படின்னோடனே நம்ம ஒரு ஃபோனை தூக்கிட்டு உட்காந்துருந்தா இப்படி ஒரு நிலைமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்பட்டிருந்தாங்க. ஸோ ட்விட்டரில் கூட கதறி இருந்தாங்க, பரவாயில்ல ஃபர்ஸ்ட் மேட்சே பார்த்துடலாம், தலை டோனியும் பார்த்துடலாம், அப்படியே விராட் கோலியும் விளையாடுறாப்புல அவரையும் சேர்த்தாப்புல பார்த்துடலாம் அப்படின்னா டிவியில தான் பார்க்குற வாய்ப்பு நிறைய பேர் கிடைச்சிருக்கும் போல. ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து டிக்கெட் கிடைக்கல. ஸோ அதனால கதறிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து ஸ்டேடியத்திலே வாங்குற மாதிரி இருந்தால் கூட நிறைய பேருக்கு டிக்கெட் கிடைச்சிருக்கும். ஆனால் இந்த மாதிரி புக் பண்ணுறதுனால யாருக்கு கிடைச்சிச்சுனே தெரில. ஒருவேளை வசதியானவங்க நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறி கூட நிறைய பேர் இருந்திருக்கு. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம், அப்படி இருந்தால் கூட நாங்கள் புக் பண்ணியிருப்போமே அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் யோசிச்சிருந்தாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை ஸ்டேடியத்தில் கொடுத்துருந்தா டிக்கெட் கிடைச்சிருக்கும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஸ்டேடியத்தில் கொடுத்துருந்தா கூட நிறைய பேர் வந்து டிக்கெட்டை வாங்கியிருப்பாங்க. ஸோ இங்கே ஆன்லைன் அப்படிங்கிற பேரில் டிக்கெட் எப்போ விட்டாங்கன்னே தெரில. பத்தே நிமிஷத்தில் முப்பத்தெட்டாயிரம் சீட் இருக்கிற அந்த கிரவுண்டே ஸ்தம்பிச்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ யாருக்குமே சீட்டு கிடைக்கல. முப்பத்தெட்டாயிரம் சீட்டுக்கு ஒரு லட்சம் வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தால் எப்படிங்க கிடைக்கும்? ஸோ அந்த மாதிரி தான் தக்கல் டிக்கெட்டை விட கேவலமாக இருந்திருக்கு. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் தலையில் துண்டு தூக்கி போட்டு எவ்வளோ வேலை இருந்தாலும் எப்படியாவது தலை டோனியை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சவங்களுக்குலாம் ஏமாற்றம் தான். உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.